ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதாவது இது வந்து ஒரு வாடகை பில்டிங். இதில் வந்து அவங்க வாடகைக்கு தான் இருந்தாங்க. அந்த வாடகைக்கு இருக்கும் பொழுது ரொம்ப ஒரு கஷ்டத்தின் மத்தியில் தான் அவங்க பயணம் செஞ்சாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சர்ச்சுக்கு போய் அவங்க ஊழியம் செய்வாங்க. சிறுவர் ஊழியம் நிறைய செஞ்சாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல வந்து ப்ளே ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒன்று கர்த்தருக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அவர் வாழ்ந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சம்பவம், ரொம்ப ஒரு அருமையான சம்பவம், ரொம்ப கேட்பதற்கு அடிக்கடி நான் கூட என்னுடைய பிரசங்கத்தில் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு ஆலயத்துக்கு போய் அவங்க பிரசங்கம் பண்ணாங்க. பிரசங்கம் பண்ணி முடிஞ்ச உடனே ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு காணிக்கையாக கொடுப்பாங்க. அப்போ அந்த காணிக்கையை வாங்கிட்டு வந்து தான் சமையல் செய்து பிள்ளைகளுக்கு அன்றைய சாப்பாடை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அந்த நிலையில் அவங்க ஒரு ஆலயத்தில் போய் அருமையாக பிரசங்கம் பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு வெளியே நிற்கிறாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்காங்க. அப்போ அந்த உள்ளே இருந்து அவங்க அந்த மைக்கை ஆஃப் பண்ணாமலே என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ஆள் பேசுகிறாங்க, ஏ பணத்துக்காக தானையா வராங்க, அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து விடுங்க, எல்லாருமே யார் உண்மையாக பிரசங்கம் பண்ணுதான், யார் உண்மையாக ஊழியம் செய்தான், பணத்துக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டார்.
நீங்க சொல்றத பார்த்தா அந்த நேரத்துல அண்ணன் ராஜா மான்சிங் அவங்களுடைய இதயம் பயங்கரமா நொறுங்கி போயிருக்குமே.
பயங்கரமாக அந்த அந்த வலியின் பிறப்பு தான் அந்த பாடல். உடனே அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவங்க வந்து அந்த பணத்தை மறுபடியும் கொடுத்தாங்க. ஐயா அந்த பணத்தை அப்படியே நீங்கள் கோயிலுக்கே என்ன செஞ்சிருங்க, காணிக்கையாக வச்சுக்கோங்க, ரொம்ப சந்தோஷம், கர்த்தர் எனக்கு வழி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் அந்த அம்மா ஆவலோடு எதிர்பார்க்காங்க அரிசி மூட்டையை. ஏன்னா அவங்க ஒலை வச்சுக்கிட்டு இருக்காங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு பண்ணணும் அப்படின்னு அந்த ஒலை வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அரிசி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கலங்கின ஒரு இதயத்தோட உள்ளே வந்து இந்த ஒரு ஓரமாக உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்துருக்கும்போது தான் இந்த பாடல் பிறந்தது. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், யார் என்னை தேற்றுவார். ஏன்னா பிள்ளைகள் ஒரு பக்கம் பசியோடு இருக்காங்க, அம்மா ஒரு பக்கம் ஏன் அரிசி வரல அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தோடு இருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்னு ஒரு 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 கஷ்டத்தோடு இருக்கும் ஒரு சூழ்நிலையில் இந்த பாடல் பிறந்தது. அருமையான பாடல். ஐயா ரெண்டு வரி பாடுவாங்க.
அண்ணா நீங்க சொல்றத பார்த்தா அண்ணனுடைய இதயமும் அந்த நேரத்துல ரொம்ப கலங்கி போயிருக்கும். இது போக அக்கா அவங்க ஒய்ஃபும் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இவ ஐயா வந்து அரிசியோட வருவாங்கன்னு. இங்க வந்து எதுவுமே இல்லைங்கும் போது அவங்களுடைய மனசு இதயமும் உடைஞ்சு போயிருக்கும். பிள்ளைகளும் பசியா துடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு என்ன நடந்துச்சுண்ணே?
அதாவது நல்ல ஒரு கேள்வி வந்துவங்க, நான் கூட அதை யோசிக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மணி 2 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்ய மத்தியான சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூடி ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது அருமையாக ஒரு ஆள் வந்து கதவை தட்டுறார். ஐயா பாஸ்டர் ஐயா, பாஸ்டர் ஐயா, இந்த கல்யாணத்துக்காக நாங்கள் வச்சுருந்தோம் சாப்பாடு நிறைய மிஞ்சிட்டு, நீங்கள் கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செய்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்க கேட்கும் பொழுது அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தார். என் கர்த்தர் என்னை கைவிடவில்லை, மனிதர்கள் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிடவில்லைன்னு சொல்லி ரொம்ப அருமையான இந்த பாடலை உற்சாகமாக பாடினார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல் இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. நான் ஒரு ஏழைதான், ஆனால் கர்த்தருக்குள் நான் ஒரு பணக்காரன், எனக்கென்று வீடென்றும் இல்லையே, சேர்த்து வைத்த பணம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அருமையான வரி. அந்த வரியும் அந்த பாடலோட இணைந்த ஒரு பாடலாக அதை நம்ம சொல்லலாம் பார்த்துக்கோங்க.
அருமையான நேயர்களே, அண்ணன் செய்த பணி இப்பொழுது ஜெபரத்னம் சத்தியசீலன் ஐயா அவங்க செய்கிற பணி அதிகமாக வியப்படைய செய்கிறது. நீங்களும் கூட இந்த பணியில உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டுமா? ஜெபத்தினாலும் பொருட்களினாலும் தாங்குங்கள். God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.